வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சார்பதிக்கு சேர்ந்த அம்மையாரம் கிராமம், சர்வே நம்பர் பதினொன்று ஏ பார் ஒன்று பி ஒன்று ஏ. இந்த சர்வே எண்ணில் குபேர செல்வ லட்சுமி நகர்னு மனை போட்டு registration ஏற்படுத்தி அதுக்கு தேவையான வரன்முறை கட்டணம் அனைத்தும் செலுத்தி ஏற்கனவே பல பத்திரங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த நிலையில் அதுக்கு தேவையான patta அனைத்து ஆவணங்களும் சரியாகவும் இருக்குது. இந்த பத் சர்வே எண்ணில் உள்ள சர்வே நம்பரை பயன்படுத்தி இப்போ ஒரு அஞ்சு பத்திரம் தயார் பண்ணி பதிவுக்கு தாக்கல் பண்ணலாம்னு ரெடி பண்ணிட்டோம். அதை தாக்கல் பண்ணலாம்னு தாக்கல் பண்ணும்போது ஆன்லைனில் எடுத்துக்கலன்னு சொல்கிறாங்க. ஆன்லைனில் நம்பர் போட்டாவே வரமாட்டேங்குது அப்படின்னு டிசிஎஸ் அந்த வெப்சைட்டோட சப்போர்ட் டூ பாயிண்ட் ஜீரோவோட சப்போர்ட்டில் குறைபாடு இருக்குது, அதை அப்டேட் பண்ணுறதாகவும் அதனால் எடுத்துக்கலன்ற மாதிரியும் கடந்த பத்து நாளாக போன வாரம் ஸ்டார்டிங்கில் இருந்து இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது சரியாயிடும்னு சொல்கிறாங்க, இன்ன வரைக்கும் சரியாகலை. நாங்களும் டெய்லி அலைஞ்சிக்கிட்டு தான் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆஃபீஸில் சப்போர்ட் பண்ணி சொல்லி கேட்டிருக்கோம். ரிஜிஸ்டாரும் சப்போர்ட் நம்பர் ஒன்று பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் ரிக்வஸ்ட் கொடுத்த நம்பர் வந்து one two one zero one double zero four. இந்த நம்பருக்கு நாங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கு. அதனால் எங்களுடைய அம்மையாரம் கிராம எல்லையில் உள்ள சர்வே நம்பர் குபேர செல்வலட்சுமி நகரோடது பதினொன்று A bar one B one A. இந்த நம்பர் எடுத்துக்க ஆன்லைனில் ஹெல்ப் பண்ணணும்னு கேட்குறோம். எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பத்து நாளாகவே பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இம்மிடியட்டாக கொஞ்சம் சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும்.